வணக்கம், welcome to garden and health.
இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா காரசாரமாக ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் வறுத்தரைச்சி ஒரு அருமையான டேஸ்ட்டில் நண்டு மிளகு வறுவல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நண்டு மிளகு வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கிலோ நண்டை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நண்டு மிளகு வறுவலுக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா வறுத்து அரைச்சிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு வந்து ஆறு மிளகா வத்தல். இது மிளகு வறுவல் அப்படிங்கிறனால நம்ம மிளகா வத்தலோட மிளகு தான் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த மிளகு, சோம்பு, ஜீரகம் இதனோட வாசம்லாம் நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த டைம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம நண்டு மிளகு வறுவலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கணும். அதில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கலை அப்படின்னா அதுக்கு பதிலாக ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தவுடனே இப்போ இது கூட பதினஞ்சு பல் பூண்டை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இப்போ இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கலாம். அப்புறம் வாசத்துக்கு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து திருப்பியும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். நல்லா பழுத்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் அந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதையும் இதில் சேர்த்து இந்த தக்காளியோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கணும். இந்த மசாலா பவுடர் அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று சேர மாதிரி கரண்டினால நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலா எல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்க இந்த நண்டை வந்து இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் அல்லது ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நண்டுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரண்டினால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி இந்த நண்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நண்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடியை திறந்து திருப்பியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ கீழே இருக்க நண்டு மேலே வந்துடும், மேலே இருக்க நண்டு வந்து கீழே வந்துடும். இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நண்டு வந்து நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி மசாலாவையும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும்.
இப்போ நம்மளோட நண்டு மிளகு வறுவல் நல்லா காரசாரமாக ரெடியாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான மசாலா வறுத்தரைச்ச இந்த நண்டு மிளகு வறுவலை வந்து இன்றைக்கே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.